இன்றைய நாள் மிகுந்த மகிழ்ச்சியோடு தொடங்குகிறது. இந்த நாளை நான் முழுமையான மனதோடு வரவேற்கிறேன். அளவற்ற வாய்ப்புகளையும் நல்ல முன்னேற்றங்களையும் இன்று நான் காண்கிறேன். இந்த அற்புதமான நாளை நான் நேர்மறையான எண்ணங்களோடும் நிம்மதியான மனதோடும் தொடங்குகிறேன். ஆரோக்கியமான உடல், பாசமிகு உறவுகள், அளவற்ற செல்வம், ஆழமான அறிவு, தூய்மையான எண்ணம், முழுமையான நம்பிக்கை, எதையும் எதிர்கொள்ளும் தைரியம் அனைத்தையும் இன்றைய நாள் எனக்கு அள்ளித் தருகிறது. மேலும் ஒரு அழகான நாளை அளித்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. இந்த பிரபஞ்ச சக்தியின் நிகரற்ற தன்மையை உணர்கிறேன். இது என்னுடைய நாள், எனக்கான நாள், என் வாழ்வின் ஒரு சிறப்பான நாள். இந்த அற்புதமான நல்ல நாளுக்கு நன்றி. இன்றைய நாள் மிகுந்த மகிழ்ச்சியோடு தொடங்குகிறது. இந்த நாளை நான் முழுமையான மனதோடு வரவேற்கிறேன். அளவற்ற வாய்ப்புகளையும் நல்ல முன்னேற்றங்களையும் இன்று நான் காண்கிறேன். இந்த அற்புதமான நாளை நான் நேர்மறையான எண்ணங்களோடும் நிம்மதியான மனதோடும் தொடங்குகிறேன். ஆரோக்கியமான உடல், பாசமிகு உறவுகள், அளவற்ற செல்வம், ஆழமான அறிவு, தூய்மையான எண்ணம், முழுமையான நம்பிக்கை, எதையும் எதிர்கொள்ளும் தைரியம் அனைத்தையும் இன்றைய நாள் எனக்கு அள்ளித் தருகிறது. மேலும் ஒரு அழகான நாளை அளித்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. இந்த பிரபஞ்ச சக்தியின் நிகரற்ற தன்மையை உணர்கிறேன். இது என்னுடைய நாள், எனக்கான நாள், என் வாழ்வின் ஒரு சிறப்பான நாள். இந்த அற்புதமான நல்ல நாளுக்கு நன்றி. நன்றி.